Aries overview.
இன்று மற்றவர்கள் எளிதில் உங்களை கட்டுப்படுத்தக்கூடும் என்பதால் உறுதியாக இருங்கள். உங்களுக்கு உங்களை பற்றி அபிப்பிராயம் இருக்கும்போது மற்றவர்களை ஏன் கேட்க வேண்டும்? உங்களுக்காக உண்மையாக முயற்சி செய்யாத ஒரு நண்பர் உங்களை குழப்பக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள்.
Aries health.
எல்லையற்ற சக்தியால் உங்களது குறிக்கோளை எட்டுவீர்கள். மனம் மற்றும் உணர்வு பிரச்சனைகளை தீர்க்க ஆன்மீகம் உதவும். சிலர் களைப்படைந்தது போல உணரலாம். எச்சரிக்கையாக இருங்கள். உங்களது உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
Aries romance.
இன்று காதல் உலகில் உங்கள் காதல் உறவை மேலும் சுவாரஸ்யமானதாக ஆக்க உங்கள் துணைவர் வேண்டும் எதையும் அவர் விரும்பும் வழியில் அளிக்க நீங்கள் தயாராக இருப்பீர்கள். அவரின் மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு மிகுந்த குஷியை அளிக்கும். நீங்கள் உங்கள் துணைவருக்கு எவ்வளவு அதிகமாக வழங்குகிறீர்களோ அதற்கும் அதிகமாகவே அவர் உங்களுக்கு திருப்பி அளிப்பதை காணலாம். இதனால் வரவிருக்கும் காலத்தில் உங்கள் உறவு மிகவும் வலுவானதாக இருக்கும்.
Aries career.
அவர்கள் எவ்வளவுதான் கடுமையாக முயற்சித்தாலும் எதிர் நடவடிக்கைகள் உங்களை இந்த நேரத்தில் பாதிக்காது. குறிப்பாக தொழில் சார்ந்த பகுதியில் உங்களை சுற்றியிருக்கும் சிலர் உங்களை கவிழ்க்க முயலலாம். எனினும் நீங்கள் தற்போது அது பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. தீய சக்திகளிடமிருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் பணியை செவ்வனே செய்யுங்கள்.
Aries finance.
உங்களுக்கு பண நெருக்கடி உண்டாகலாம். சிலரிடம் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு தாமதமாகலாம். அதனால் சில கணக்குகள் நீங்கள் முடிக்க முடியாமல் போகலாம். ஆனால் தடைகள் பாதையிலிருந்து விலகிவிடும்.
Taurus overview.
இந்த குடும்பத்தின் உறவுகளில் சற்று குழப்பமும் எதிர்பார்ப்புகளும் காணப்படும். எதிர்ப்பும் காணப்படும். மிகவும் நெருங்கிய ஒருவர் நல்ல மனநிலையில் இல்லை என்றால் தெளிவாக இருந்து முடிவெடுக்கவும். எதிர்ப்புகளை பணிவுடன் தவிர்க்கவும்.
Taurus health.
இன்று கவலைகள் உங்கள் உடல்நிலையை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். சிறிய விஷயங்களுக்காக கவலைப்படுவது ஆற்றலை பாதிக்கிறது. நீங்கள் சமாளிக்க முடியாத எதுவும் வாழ்க்கையில் இல்லை. அமைதியாக இருங்கள்.
Taurus romance.
உங்களது கவரும் தன்மையால் அனைவரையும் ஈர்ப்பீர்கள். உங்களது வாழ்க்கையில் அற்புதமான ஒருவர் நுழைந்தால் அவருடன் நேரத்தை செலவிடுங்கள்.
Taurus career.
வெளிநாடுகளில் வியாபாரம் தொடங்க, விரிவுபடுத்த இன்று உகந்த நாள். தொலைதூர கூட்டாளிகளுடனான வியாபாரம் வெற்றியை தரும். சர்வதேச சந்தையில் வியாபாரம் பெருகும். நல்ல லாபம் உண்டாகும். வெளிநாடுகளில் வியாபாரம் தொடங்க இன்று உகந்த நாள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
Taurus finance.
இன்று உங்கள் வீட்டையோ அல்லது வாகனத்தையோ விற்க நினைத்திருந்தால் அதற்காக விளம்பரம் செய்யுங்கள். அதற்கான உடனடி பலன் இல்லாவிட்டாலும் பின்னர் பலன் இருக்கும். வாகனத்தை மாற்ற நினைத்திருந்தால் அதற்கான நடவடிக்கையை தொடக்கவும்.
Gemini overview.
எதிர்பாராத விருந்தினர் வரக்கூடும். அவர்கள் உங்களது வீட்டில் தங்கலாம் என்பதால் அதற்கான ஏற்பாட்டை செய்யுங்கள். அது நல்ல பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த தன்னிச்சையான விருந்தை சந்தோஷமாக அனுபவித்து நீண்ட நாள் நினைவில் வைத்துக் கொள்வீர்கள்.
Gemini health.
இன்று சாலை விபத்து நேரும் அபாயம் அதிகம் இருப்பதால் குடித்துவிட்டு வாகனம் ஓட்ட வேண்டாம். குடித்த பிறகும் கவனமாக ஓட்ட முடிபவராக இருந்தாலும் அவ்வாறு செய்ய வேண்டாம்.
Gemini romance.
தற்காலிக உடல் உறவு இன்பத்தை விட ஆன்மாவுக்கான இன்பமே உங்களுக்கு தேவை. ஏற்கனவே திருமணமானவராக இருந்தால் உங்கள் கணவரிடம் அது பற்றி பேசுங்கள். டேட்டிங் செய்து கொண்டிருந்தால் உங்கள் உண்மையான விருப்பத்திற்கேற்ப நடக்கிறீர்களா என்று உறுதிப்படுத்துங்கள்.
Gemini career.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் ஸ்காலர்ஷிப்புக்கான மனு போடுவதற்கு இன்று நல்ல நாள். குறிப்பிட்ட கால வரையறைக்குள் அனைத்தையும் அனுப்ப வேண்டும். ஆகவே காலம் தாழ்த்தாதீர்கள். உங்களது திட்டம் அனைத்தும் வெற்றி பெறும்.
Gemini finance.
தொழிலில் ஏற்படக்கூடிய புதிய கருத்துக்களுக்கு நீங்கள் உடனடியாகவும் நேர்மறையாகவும் பதில் சொல்லக்கூடிய சூழலில் உள்ளீர்கள். இது உங்களுக்கு நல்ல விளைவுகளை கொடுக்கும். மேலும் இதை உங்கள் கடின உழைப்பின் மூலம் நடைமுறைப்படுத்த வேண்டும்.
Cancer overview.
இன்று ஆத்ம ஞானத்தின் தாகம் இருக்கும். மதம் சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். உங்களுக்கு மிகவும் முக்கியமான எல்லைகளை காட்டும் வழி இது. வாழ்க்கையின் அரிய சக்திகளை, லட்சியங்களை திரும்பி பார்க்க உகந்த நாள்.
Cancer health.
இன்று ஏதோ சோர்வுடன் இருப்பதாகவும் உடல் சற்று நலிவுற்றதாகவும் உணர்வீர்கள். கவலைப்பட வேண்டாம். உங்களை நீங்களே சுய தூண்டுதலுடன் புத்துணர்ச்சியாக்கிக் கொள்ளுங்கள். இந்த மனச்சோர்வும் உடல் அசதியும் தற்காலிகமானதுதான். கவலைப்படாதீர்கள்.
Cancer romance.
நெடுந்தூர உறவு நல்ல தகவல்களை கொண்டு வரும். எதிர்பாராத வகையில் உங்களது துணை உங்களை சந்திப்பார். அது ஒரு மகிழ்ச்சிகரமான இணையாக இருக்கும். இந்த தருணங்களை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Cancer career.
உங்களின் கீழ் பணி புரிபவர்களிடம் யோசனைகளை பெற்றுக் கொள்ள வேண்டும். உங்கள் தரப்பின் வெற்றி அனைவருக்கும் லாபமளிக்கும்.
Cancer finance.
இன்று சொத்துக்கள் தரப்பில் நல்ல நாளாகும். நிதி பத்திரங்கள் மற்றும் சொத்துக்களில் லாபம் உண்டாகலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னதாக செய்த முதலீடு காரணமாகவோ புத்திசாலித்தனமான நடவடிக்கை காரணமாகவோ இது ஏற்பட்டிருக்கலாம்.
Leo overview.
இந்த சமயத்தில் நீங்கள் மத விஷயங்களில் ஈடுபட்டிருப்பதை காண்பீர்கள். மன அமைதி பெற மனிதாபிமான அடிப்படையில் செயல்படுங்கள். பைத்தியக்காரத்தனமான உலக நடவடிக்கைகளிலிருந்து விடுபட்டு சரியான வாழ்க்கை நெறிமுறையில் செல்லுங்கள்.
Leo health.
இன்று நீங்கள் சற்று சோம்பலுடனும் சோர்வுடனும் காணப்படுவீர்கள். வெட்ட வெளியில் அமர்ந்து தென்றல் காற்றை சுவாசிக்கவும். உடல் நலக்குறைவுடன் இருக்கிறோமோ என்ற எண்ணத்தை மனதில் இருந்து தூக்கி எறியுங்கள். கடினமான மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வேலைகளை தவிருங்கள். நன்றாக தூங்கி ஓய்வெடுங்கள். அடுத்த நாளே புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள்.
Leo romance.
இன்று உறவு முறைகள் குறித்து நீங்கள் ஆச்சரியமடையக்கூடும். ஆனால் உங்கள் துணைக்கு உண்மையாக நீங்கள் இல்லையென்றால் நீங்கள் ஒரு முடிவெடுத்து உறவுகளை முடித்துக் கொள்ளுங்கள்.
இன்று உங்களது துணைக்கு உண்மையாக இருந்து பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாருங்கள்.
Leo, career,
நீங்கள் மேலாளராக இருந்தால் உங்களது ஊழியர்களுக்கு சுமூகமான அற்புதமான ஊக்கமளிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தி தர வேண்டும். தங்களது திறனையும் கருத்துக்களையும் நிறுவனத்தின் நன்மைக்காக பயன்படுத்த உதவும் வகையில் சூழ்நிலை இருக்க வேண்டும். சவாலான பணிகள் அனைவரையும் பிஸியாக வைத்திருக்கும். நிறுவனத்தின் திறன் பெற்ற ஊழியர்களை தக்க வைத்துக் கொள்ள அவர்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும்.
Leo, finance,
இன்று சொத்துக்கள் தரப்பில் நல்ல நாளாகும். நிதி பத்திரங்கள் மற்றும் சொத்துக்களில் லாபம் உண்டாகும். நீண்ட நாட்களுக்கு முன்னதாக செய்த முதலீடு காரணமாகவோ புத்திசாலித்தனமான நடவடிக்கை காரணமாகவோ இது ஏற்பட்டிருக்கலாம்.
Virgo, overview,
உங்களது குடும்பம் தேவையான உதவியை பெறுவதற்கு மூலமாக இருக்கும். நீங்கள் இதுவரை நினைக்காத அளவிலான ஆதரவை அவர்களிடமிருந்து எதிர்பார்க்க முடியும். அதனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கவனமாக கேட்கவும். அவர்கள் கொடுக்கும் ஆலோசனை ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் இதயத்திலிருந்து உங்கள் நலனுக்காக பேசுவார்களேயானால் உங்களை தவறாக கொண்டு செல்ல மாட்டார்கள். அவர்களது கனிவான வார்த்தைகளை கேளுங்கள்.
Virgo, health,
சளி அல்லது வைரஸ் தாக்குதலால் உங்களது உடல்நிலை சிறிது பாதிக்கப்படலாம். மது அருந்துவதையோ இனிப்புகள் உண்பதையோ தவிருங்கள். இதனால் நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். உடல்நிலை தானாகவே நல்ல நிலைக்கு திரும்பிவிடும்.
Virgo, romance,
உங்கள் நண்பரிடமிருந்து திருமண விருப்பம் தெரிவிக்கப்பட்டால் யோசித்து கவனமாக முடிவெடுங்கள். அவசர முடிவு நல்லதல்ல. சிறிது கால அவகாசம் எடுத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பரை கலந்தாலோசியுங்கள்.
Virgo, career,
இன்று உங்களுக்கு குழு உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. குழுவின் ஊக்கத்திறனை வளர்த்து கூட்டத்திற்காக அவர்களை ஒருங்கிணைத்து தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் விரிவாக்கும் பணியை நிறைவேற்ற ஆதரவு அளிக்கவும்.
Virgo, finance,
புதிய வீடு வாங்க திட்டமிட்டிருந்தால் அதற்கு இன்று சிறந்த நாள். இன்று நீங்கள் வீடு தேடும் முயற்சியில் இறங்கினால் அதற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இன்று பல வகையான வாய்ப்புகள் இதற்கு வரும். அதில் எது சிறந்தது என்பதை முடிவு செய்து சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுங்கள்.
Libra, overview,
இன்று குடும்ப உறுப்பினர் ஒருவரின் தீர்மானத்தால் குழப்பமடைவீர்கள். இதன் தாக்கம் உங்கள் மீது இருக்கலாம் என்றாலும் உங்களால் இதை மாற்ற முடியாது. குற்றம் காணும் உங்களது செயலை விட்டு நடப்புகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சில விஷயங்கள் சண்டை போடுவதற்கு தகுதியானவை அல்ல.
Libra, health,
நீங்கள் டென்ஷனிலிருந்து இன்று விடுபட்டிருப்பதால் உங்கள் இரத்த கொதிப்பு குறைந்து காணப்படும். உடல் நலம் நன்றாகவே இருக்கும். வெளி விளையாட்டுகளில் ஈடுபடலாம். உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று எளிய பயிற்சிகளை மேற்கொள்ளலாம்.
Libra, romance,
உங்களிடத்தில் காதல் துணையை தேடும் ஆர்வம் மிகுதியாக உள்ளது. உங்களது துணை உங்கள் பால் ஈர்க்கப்படுவார். இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் அவருடனான உறவை மலரச் செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள்.
Libra, career,
இன்று நீங்கள் புதிய தொழில் அல்லது பொழுதுபோக்கை நாடினால் மருத்துவத் துறையில் அல்லது மாற்று சிகிச்சை முறையில் ஆர்வம் கொண்டிருப்பதை காண்பீர்கள்.
ஆங்கில மருத்துவ முறை உங்களை எதிர்பார்ப்புக்கு ஏற்ப செயல்படவில்லை. அதனால் ஆயுர்வேதம் அல்லது மாற்று சிகிச்சையால் நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். இந்த துறையில் உள்ள அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Libra finance,
நீங்கள் செய்த சரியான பணிக்கு நீங்களே பரிசளித்துக் கொள்ளும் தினம் இது. எனவே நீங்கள் வங்கியிலிருந்து கொஞ்சம் பணம் எடுத்து ஏதேனும் ஒரு நல்ல பொருளாக வாங்கிக் கொள்ளுங்கள். இது மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்க தேவையில்லை. ஏனெனில் நீங்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்திருக்கிறீர்கள். பொருளாதார நிலை பற்றி உங்களுக்கு தெரியும்.
Scorpio overview,
இன்று நீங்கள் ஆத்ம விசாரத்தில் ஈடுபடுவீர்கள். ஆத்ம விசாரத்தில் ஈடுபட்டு உங்களை விட சிறந்த பரம்பொருளை உணருங்கள். அது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும்.
Scorpio health,
உங்கள் உடல்நிலை எல்லா வகையிலும் இன்று மிக நன்றாக உள்ளது. உங்களில் சிலர் உடற்பயிற்சி செய்வதை நிறுத்தியிருக்கலாம் அல்லது உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை செயல்படுத்தாமல் இருக்கலாம். உடற்பயிற்சிகளில் இன்றே ஈடுபடத் தொடங்குங்கள். அதற்கு ஏற்ற தருணம் இது. உங்கள் உடல் பொலிவுடன் மின்னுவதை பார்த்து அதன் ரகசியம் என்னவென்று மற்றவர்கள் உங்களிடம் கேட்பார்கள்.
Scorpio romance,
குழப்பம் நிலவி வரக்கூடும். வரவர நீங்களும் உங்கள் துணைவரும் ஒற்றுமையாக இல்லாதது போல தோன்றும். இன்று முடிவாக மெல்ல மெல்ல அனைத்தும் தெளிவாகத் தொடங்கும். இருப்பினும் நீங்கள் உங்கள் துணைவரிடம் சில முக்கியமான விஷயங்களைப் பற்றி பேசுவது நல்லது.
Scorpio career,
இன்று வேலை வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு வெற்றி கிட்டும். நீங்கள் ஆரம்பிக்கும் எந்த ஒரு விஷயமும் வெற்றியை தரும். வாய்ப்புகள் வருவது குறித்து கவனமாக பாருங்கள். வாய்ப்பு நீங்கள் ஆச்சரியப்படும் வகையில் வரலாம்.
Scorpio finance,
பொருளாதார ரீதியாக பின்னடைந்துள்ளதாக நீங்கள் உணரலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம். இது பற்றி நன்கு ஆராய்ந்து தேவையில்லாத செலவினங்களை தவிர்ப்பது பற்றி இன்று முடிவு செய்யுங்கள்.
Sagittarius overview,
வழக்கத்திற்கு மாறான உங்களது கருத்துக்கள் உங்களுக்கு தனி இடத்தை பெற்றுத்தரும். உங்களது கருத்துக்கள் மற்றும் உள் உணர்வை பின்பற்றுவீர்கள். பெரிய சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டீர்கள். எதிரிகள் அனைவரும் உங்களை தொடர்வார்கள்.
Sagittarius health,
உங்கள் உடலும் மனமும் இன்று மிக நல்ல நிலையில் உள்ளது. மற்றவர்களும் கண்டுகொள்ளும் விதத்தில் இந்த மாற்றம் இருக்கும்.
Sagittarius romance,
இன்று நீங்கள் காதல் துணையை தேடுபவர் என்றால் இறுதியாக உங்களுக்கு காதல் துணை கிடைக்கும். உங்களுக்கு உகந்த மிகச்சரியான துணை கிடைக்காவிட்டாலும் நல்ல நபர் ஒருவரை சந்திக்கக்கூடும்.
Sagittarius career,
வேலை இழந்தவர்களுக்கு இது நம்பிக்கை தரும் நாளாகும். நீங்கள் விரைவில் வேலையில் அமர்த்தப்படக்கூடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். இந்த நேரத்தில் வேலை தேடினால் சீக்கிரமாக வேலை கிடைக்கும்.
Sagittarius finance,
உங்கள் தொழிலில் சூழல் சரியில்லாவிட்டாலும் அதனை நீங்கள் சரியாக சமாளிக்கக்கூடிய திறனை பெற்றிருக்க வேண்டும். உங்கள் தொழிலில் முன்னோடியாக இருப்பவரிடம் நீங்கள் தொடர்பு வைத்திருக்க வேண்டும். உங்கள் தொழில் நடத்தை சரியாக இருக்கிறது. இருந்தாலும் சில நேரங்களில் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும்.
Capricorn overview.
இன்று உங்களிடம் உள்ள எந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்தும் விடுபடவும் புதிய நல்ல பழக்கங்களை தொடக்கவும் விரும்புவீர்கள். உங்களது உறவை நீங்களே மறு ஆய்வு செய்வீர்கள். உங்களை நீங்களே நன்றாக அறிவதற்கும் வெற்றியை பெறுவதற்கு தயார்படுத்தவும் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
Capricorn health.
உடல் கவர்ச்சி, உடல் நலம், மனதிடம் ஆகியவை இன்று அதிகமாக இருக்கும். பழைய கெட்ட வழக்கங்களிலிருந்து விடுபட விரும்புவீர்கள். புகைக்கும் பழக்கத்தை விட்டுவிட்டு பழ ரசங்களை பருகத் தொடங்குங்கள். நாளின் இறுதியில் உங்கள் மனம், உடல், ஆன்மா ஆகியவை வலுவடைந்திருப்பதை காண்பீர்கள்.
Capricorn romance.
உங்கள் உடல் சம்பந்தப்பட்ட விருப்பங்கள் உங்களை ஆக்கிரமித்து பின்னாளில் உங்களை வருத்தப்பட வைக்கும். எதையும் செய்ய அனுமதிக்காதீர்கள். குறுகிய கால உறவுகள் ஆதாயம் தராது. எனவே உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முயற்சியுங்கள். இன்று தலை நிமிர்ந்து இருக்கவும்.
Capricorn career.
இன்று நீங்கள் குடும்ப வியாபாரத்தில் சேர ஆலோசித்துள்ளீர்கள். முன்பு இந்த யோசனையை நீங்கள் ஒதுக்கியிருந்தாலும் இன்று இந்த யோசனை உங்களுக்கு நல்லது என்று தோன்றுகிறது. நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் உறவினர்களுடன் தொழிலில் ஒன்று சேர்ந்து இப்போது இந்த நடவடிக்கையை எடுத்தால் பின்னாளில் இந்த முடிவுக்காக சந்தோஷப்படுவீர்கள். இதுவே சிறந்த சந்தர்ப்பமாகும்.
Capricorn finance.
நன்கொடை அளிப்பது எப்போதும் நன்மை அளிக்கும். உங்கள் வருமானத்திலிருந்து நன்கொடை வழங்குவதால் வரிச் சலுகைக்கும் மேலான வாழ்த்துக்கள் வரும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதைப் போல நீங்களும் பதிலுக்கு பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். நீங்கள் கொடுப்பதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
Aquarius overview.
இன்று குழப்பம் ஏற்படலாம். ஆனால் எண்ணத் தெளிவும் முடிவுகளை எடுக்கும் ஆற்றலும் இதற்கு உதவும். இதை பயன்படுத்தி உங்களது திட்டத்தை வெற்றியுடன் முடிப்பீர்கள். எந்த தடையையும் வெற்றி கொள்வீர்கள். உங்களது நினைவில் வரும் அனைத்து திட்டங்களையும் மறக்காமல் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
Aquarius health.
இன்று நீங்கள் சில கவலைகளால் பாதிக்கப்படக்கூடும் என்று தெரிகிறது. இந்த கெட்ட நினைவுகள், கருத்துக்கள் உங்களது கவலையை அதிகரித்து உங்களை நெருக்குதலுக்கு உள்ளாக்கும். மனதிலிருந்து இதை ஒதுக்கி தள்ளிவிட வேண்டும்.
Aquarius romance.
இன்று நீங்கள் உங்கள் காதல் துணைவருடன் ஒன்றாக அமர்ந்து அனைத்தும் புதிதாகவும் உற்சாகமாகவும் இருந்த உங்கள் ஆரம்ப கால காதல் உறவை நினைவுக்கு கொண்டு வந்து அசை போட விரும்புவீர்கள். இன்றும் கூட உங்கள் உறவில் அதே மகிழ்ச்சியைக் கண்டு நீங்கள் திருப்தி அடைவீர்கள்.
Aquarius career.
சமீப காலமாக பணிகள் அதிகம் இருப்பதால் இன்றைய தினம் மெதுவாக நகர்வது போல தோன்றும். அதிக பணிக்கு பின் ஏற்பட்டிருக்கும் மாற்றம் மகிழ்ச்சியை தரும். நீங்கள் ஒதுக்கி வைத்துள்ள பணிகளை மீண்டும் தொடக்குங்கள்.
Aquarius finance.
புதிய வாகனம் வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை தரும். நீங்கள் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பாருங்கள்.
Pisces overview.
இன்று சில நாட்களாக இருந்து வரும் சமூக மற்றும் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு பிறகு ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். இன்று வீட்டில் நேரத்தை செலவிடுங்கள். வீட்டிற்குள் பிடைப்பை ஏற்படுத்தும். வரும் நாட்களை நண்பர்களை சந்திப்பதற்கு செலவிடுங்கள்.
Pisces health.
உங்கள் மன அழுத்தம் குறைந்து இன்று மிகவும் மன நிம்மதியுடன் காணப்படுவீர்கள். தொடர்ந்து உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் உடல் நலத்தை மேலும் மேம்படச் செய்ய முடியும். கடந்த சில தினங்களாக ஜீரணக் கோளாறால் நீங்கள் அவதிப்பட்டிருந்தால் அதிலிருந்து இன்று விடுபடுவீர்கள்.
Pisces romance.
இன்று வாக்குவாதங்களும் சச்சரவுகளும் உண்டாகக்கூடும் என்பதால் உங்கள் காதல் வாழ்வில் சற்றே எச்சரிக்கையுடன் இருங்கள். நீங்கள் கவனமாக பேசினால் சச்சரவுகளை தடுக்க முடியும். உங்கள் துணைவர் மோசமான மனநிலையில் இருந்தால் கவனமாக இருங்கள். உங்கள் தரப்பிலிருந்து அமைதியாகவும் மென்மையாகவும் நடந்து கொள்வது நல்லது.
Pisces career.
இன்றைய தினத்தில் உங்கள் பணியிடத்தில் நிகழ்ந்த மாற்றம் குறித்து சிந்தியுங்கள். உங்களின் நலனுக்காக எப்படி அதை உபயோகிப்பது என்று யோசித்து அதை பயன்படுத்துங்கள். இலக்குகளை நோக்கி முன்னேறுங்கள். உங்களை யாரும் தடுக்க முடியாது.
Pisces finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுதல் நல்லதல்ல.